வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது கடக ராசிக்கு வக்கர குரு உக்கர பலனை தருமா? கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனியிலே அகப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம், பண கஷ்டம், தொழில் பிரச்சனை இப்படி பல இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்திலே விரயத்தில் இருந்த குரு பகவானாலும் சற்று நிலைப்பாடு அதிகமாக இருந்தது. அதே சமயம் இப்போது உங்களுக்கு குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்று உங்கள் ராசியிலே வந்து அமர்கிறார். இது வக்கரம் என்று சொல்ல அதிச்சார குரு என்றும் கூறுவார்கள். அதிச்சார குருவாக வந்து உங்கள் ராசியிலே அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்ப்பது சிறப்பான ஒரு யோகம். இதை அதிச்சார குரு அற்புதமான யோகங்களை அள்ளி அள்ளி தர வல்லது என்று கூறுவார்கள். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால் பாக்கியங்கள் தடையின்றி கிடைக்கும். பொதுவாக கூறுவார்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெற வேண்டும், பாக்கியங்கள் அனைத்தும் நிறைய கிடைத்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், சகல ஐஸ்வர்யம் அடைய வேண்டும், உயர் பதவியில் அமர வேண்டும், புத்திர பேறு கிடைக்கும், திருமணம் நடக்கும், கல்வியில் மேன்மை கிடைக்கும், அரசாங்க உத்தியோகத்தில் நல்ல ஒரு மதிப்பு வெகுமதி கிடைக்கும், உற்றார் உறவினர் நல்ல ஒரு ஆதாயம் மகிழ்ச்சி உலாவும் என்பது இப்படி கூறுவார்கள். அதே சமயம் ஐந்தாம் இடத்தை குருவின் பார்வை இருந்தால் புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுவதனால் திருமண தடை நீங்கும், நல்ல ஒரு தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே உங்களுக்கு இந்த வக்கர குருவோ அல்லது அதிச்சார குரு என்று சொல்வார்கள். இப்படி வருகின்ற போது உங்களுக்கு என்னென்ன தடைகள் கொடுத்ததோ அந்த தடைகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு காலத்தை ஏற்படுத்தும் இந்த கடகராசிக்கு. கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்திலே கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் எட்டாம் இடத்திலே ராகுவோடு சேர்ந்து சனி பகவானும் அஷ்டம ராகு, அஷ்டமத்து சனி. இந்த நிலையிலே உங்களுக்கு ஜென்மத்திலே குரு உச்சம் பெறுகிறார். இது வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு நிலை. பொதுவாக உச்சம் பெற்ற குரு உயர்வை தருவார் என்று கூறுவார்கள். ஆட்சிக்கு அரைபலம், உச்சத்துக்கு முக்கால் பலம் என்று கூறுவார்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு முக்கால் பங்கு லாபத்தை கொடுக்கின்ற ஒரு காலமாக இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியில் வந்து அமர்ந்ததினால் நீங்கள் தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு காரியத்தில் தெம்போடு புத்துணர்ச்சியோடும் இருக்கின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக தள்ளி தள்ளி போன காரியம், அதாவது வீடு கட்டி பாதியில் நிற்பது, திருமண பேச்சு எடுத்தாலே அது சரியான தகுந்த வரன் அமையாமல் போவது, நீண்ட நாட்களாக சொத்து பிரச்சனையோ இல்லை தொழில் பிரச்சனையோ ஒரு உடன்படிக்கை இல்லாமல் இருப்பது, அல்லது வியாபாரத்தில் நல்ல நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை, உற்பத்தி செய்த பொருட்கள் தேங்கி இருக்கின்ற ஒரு காலம், கொடுத்த பணத்தை கேட்டால் அடுத்தது பகை என்று கூறுவார்கள். இதன் பொருட்டு நீங்கள் கடன்பட்டு கடனாளியாக இருக்கின்ற மன உளைச்சல் இருப்பார்கள். கடன்பட்டான் நெஞ்சோடு கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்வதை போல் நீங்கள் மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிலைகள் அப்படியே புரட்டி போட போகின்றது. பொதுவாக சொல்ல புயலுக்கு பின்னே அமைதி என்று கூறுவார்கள். இந்த அஷ்டம சனியிலே விடுதலை ஆகுகின்ற காலம் வந்துவிட்டது. அதே சமயம் விரயத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு படாத பாடு, ஒரு வேலையை இரண்டு முறை செய்வது. பொதுவாக வீட்டை கட்டினாலும் இது சரியில்லைப்பா அதை மாற்றி வை, வாசப்படி சரியில்லை இதை மாற்றி வை, நீ இதை பீரோ இங்கே வை, நீங்கள் இந்த மாதிரி பண்ணு, தொழிலை வந்தால் கல்லாப்பட்டி இங்கே வை, இப்படி நீங்களும் என்னென்னவோ செய்து பார்த்தும் உங்களுக்கு மன உளைச்சலே மிஞ்சியதை தவிர வெற்றி பெற இயலவில்லை. அதற்கு காரணம் விரய குரு, அஷ்டமத்து சனி, இரண்டாம் இடத்திலே கேது. இப்படி உங்களை சோதித்துக் கொண்டிருந்த கிரகங்கள் சற்று உங்களுக்கு இளைப்பாறுகின்ற ஒரு நிலைப்பாட்டை அள்ளி தருகிறது. கடன் சுமை தீரப்போகிறது. தொழிலில் உற்பத்தி ஆகியுள்ள பொருள் விற்க விற்கப் போகிறது. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணமோ அல்லது சரக்கோ வந்து சேரப்போகின்றது. நீண்ட நாட்களாக ரியல் எஸ்டேட், எலக்ட்ரிக் சம்பந்த பொருள், வாகனத்துறை, உணவு சம்பந்தப்பட்டது, அரிசி, பால், வெண்ணெய், தண்ணீர், இன்னும் என்ன சில வெண்ணெய் பொருட்கள், இப்படி உப்பு, இது மாதிரி என்னென்ன தொழில் செய்தீர்களோ அத்தனை வெற்றி பெறப் போகின்ற ஒரு காலமாக அமைகிறது. அதே சமயம் வெள்ளி, தங்கம் இதுபோல் செய்தவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. ஜவுளி சம்பந்தப்பட்டது இப்படி உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஆதாயத்தையும் தருகின்ற ஒரு காலம் வந்து விட்டது. இப்போது அதிச்சார குரு உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறது. கடன் சுமை தீரும், நீண்ட நாள் பிரச்சனை தீரும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஏதோ ஒரு கருத்து வேறுபாடால் அஷ்டம ச சனியாலே நீங்கள் தவறுதலாக ஒரு வார்த்தை சொல்லியோ அல்லது அவர்கள் நீங்கள் சொன்னதை சரியாக புரிந்து கொள்ளாமலோ பிரிந்தவர்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு காலம். உறவினரோ நண்பரோ அல்லது குடும்பத்தில் உள்ள மற்றவர்களோ பிரிவினை இருந்தால் அவர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியோடும் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி வணங்குகின்ற காலம் வந்துவிட்டது. மேலும் ஒரு சிலர் ராசியிலே குரு பகவான் வந்திருப்பதால் ஆலயம் சென்று, அதை காசி, ராமேஸ்வரம் இதுபோல் ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான காலம் கனிந்து வந்துவிட்டது. மேலும் நகை வாங்குவதும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதும், புதிய வாகனம் வாங்குவதும், அரசியல் நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் அமர்வதும் இப்போது நல்ல ஒரு காலமாக அமைகிறது. தேவையில்லாத அஷ்டம சனி உங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த காலம் மாறி நல்ல ஒரு காலம் உதயமாகின்ற காலத்துக்காக இந்த அதிச்சார குரு வந்து அமர்கிறார். உங்கள் ராசியில் உச்சம் பெறுவது கோடி புண்ணியம். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் புத்திர பேரு சொத்து கிடைக்கும். ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் திருமணம் நடக்கும், வீடு கட்டி கிரகப்பிரவேசர்கள், வாகனம் வாங்குபவர்கள் வெற்றி பெறுவீர்கள். தேர்தலிலோ எந்த தொழில் போட்டியிட்டாலும் அது வெற்றி கிடைக்கும், வழக்கு ஜெயித்து கொடுக்கும், அனைத்துமே உங்களுக்கு அள்ளி அள்ளி தரும். ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் அப்பா சொத்து, பூர்வீக சொத்து, பதவிகள், புகழ், விளையாட்டுத்துறையில் ஜொலிப்பது, கலைத்துறையில் ஜொலிப்பது, அரசியல் நல்ல கொடிகட்டி பறக்கின்ற ஒரு காலம். இப்படி நல்ல ஒரு ஆதாயங்களை இந்த குருவின் அதிச்சார குரு பார்வை அள்ளி அள்ளி தரப்போகிறது. மொத்தத்திலே குருவு உங்கள் ராசியிலே வந்து உச்சம் பெற்றிருக்கின்ற அதிச்சார குரு அஷ்டமத்து சனியால் ஏற்பட்ட அனைத்து தொல்லைகளும் நீக்கி நற்பலன்கள் கூறுவார் என்று யூடியூப் நேயர்களே, இந்த கடகராசிக்கு யோகமான காலம். பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டுவது, உயர் பதவி தேடி வரப்போகிறது, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கின்ற போகின்றார்கள், புதிய வாகனம் வாங்கி அதில் பவனி வரப்போகின்றார்கள், நீண்ட நாள் கனவு பலிக்கப் போகிறது, புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கப் போகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.